வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு சிறு பதிவு படித்தேன். நம்ம யூடியூப் சேனலில் இதை பற்றி இருக்குதான்னு யோசித்து பார்த்தேன். இல்லை, என்ன எனக்கு மெமரியில், என்னோடய மெமரி பிரகாரம் நம்ம யூடியூப் சேனலில் இந்த சம்மந்தப்பட்ட பதிவு இல்லை. அதனால் இப்போ உங்களுக்கு அதை பற்றி சொல்கிறேன். அதாவது அக்கி நோய், அக்கின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை ஆங்கிலத்தில் சிங்கிள்ஸ்னு சொல்கிறாங்க. ஷிங்கிள்ஸ்னால் அக்கி நோய். இது மிகவும் வலியை தருகின்ற தோலின் கொப்புளத்தை உண்டாக்குகின்ற நோயாகும். இது வைரஸால் உண்டாகிறது. அம்மை என்று சொல்லக்கூடிய சிக்கன் பாக்ஸை உருவாக்கும் வைரஸ் கிருமியும் இதுதான். சிக்கன் பாக்ஸ் என்ற சின்னம்மை உருவான பிறகு இந்த வைரஸ் செயல்பாடற்ற நிலையில் நரம்பு மண்டலத்தில் தங்கியிருக்கும். மீண்டும் சில சந்தர்ப்பங்களில் தூண்டிவிடப்படும். இது அக்கி நோயாக மாறும். ஐம்பது வயதுக்கு மேல் உள்ளவர்களுக்கு, நோய் எதிர்ப்பு தன்மை குறைந்தவர்களுக்கும் இது வரும். முதலில் வலி, துடிப்பு, எரிச்சல் இவை ஒரு பக்கத்தில் காணப்படும். பின்பு வலியும் எரிச்சலும் மிக அதிகமாகும். பின்பு சிவந்த நிறத்தில் தோலில் கொப்பளங்கள் உருவாகும். அதன் பின் அந்த கொப்பளங்கள் உடைந்து புண்ணாக மாறும். இது உலரத் தொடங்கும் மூன்று வாரங்களில் இந்த உலர்ந்த பகுதி கீழே விழும். பொதுவாக வயிற்றின் மேற்பகுதியிலோ அல்லது மார்பின் அருகிலோ இது வரலாம். முகத்திலும் கண்ணிலும் வாயிலும் வந்து கூட சில பேருக்கு தொல்லை கொடுக்கும். இதனுடன் ஜுரம், குளிர், காய்ச்சல், உடல் அலுப்பு, தலைவலி, மூட்டு வலி, கழலைகள், கைகால் வலி, தசை பலவீனம் போன்றவை வரலாம். தசைகளை அசைப்பதில் பிரச்சனைகளும் வரலாம். முகநரம்பு பாதிக்கப்பட்டிருந்தால் கண்களை மூடி திறப்பதிலும் செவித்திறனிலும் சுவைகளை உணர்வதிலும் பார்வையிலும் பிரச்சனைகள் உருவாகலாம். இந்த நோயை பார்த்த உடனேயே கண்டுபிடிக்க முடியும். இரத்தத்தில் வெள்ளை அணுக்கள் அதிகமாக காணப்படும். நவீன மருத்துவத்தில் வைரஸுக்கு எதிராக மருந்துகள் வந்துள்ளன. இதனை எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு முன்பு தொடங்க வேண்டும். கொப்புளங்கள் உருவாவதற்கு முன்பு தொடங்கினால் சிறந்தது. அரிப்பை குறைக்கும் மருந்துகள், வலி நிவாரணிகள், மேல் பூச்சிகள் பூசுவதற்கு சில களிம்புகள் இவற்றை நவீன மருத்துவம் பயன்படுத்துகிறார்கள். குளிர்ந்த நீரில் பஞ்சை முக்கி மெதுவாக அமுக்கிவிட செய்வார்கள். காய்ச்சல் முடிகின்ற வரை ஓய்வெடுக்கவும் மற்றவர்களிடமிருந்து ஒதுங்கி இருக்கவும் சொல்வார்கள். இந்த புண்ணானது கசிவுடன் காணப்படும். சில வேளைகளில் சிக்கன் பாக்ஸ் வராதவர்களுக்கு இது வரலாம். பொதுவாக கர்ப்பிணி பெண்கள் இவர்களிடமிருந்து ஒதுங்கி இருப்பது நல்லது. மூன்று வாரங்கள் இந்த கடுமையாக காணப்படும். பொதுவாக இது ஒரு முறை ஒருவருக்கு வந்தால் மறுமுறை வருவதில்லை. ஆனால் நரம்பு பாதிப்பு சிலருக்கு வருவதுண்டு. அக்கி வந்த இடத்தில் நரம்பு வலி மிகவும் தொந்தரவு அளிக்கும். மூளை பாதிப்பு, காது கேளாமை, கண் பாதிப்பு போன்றவை அபூர்வமாக ஏற்படலாம். கண்ணை பாதிக்கலாம். அக்கி நோயாளிகளுக்கு தீர்வுன்னு பார்த்தோம்னா மண் பூசினால் வலி நீங்கும். அக்கி நோய் பாதித்தவர்களை கிராமங்களில் கிராமங்களில் பார்த்தோம்னா இன்றைக்கும் மண்பாண்டம் செய்யும் குயவர்களிடம் அழைத்து செல்வார்கள். அவர்கள் காவி மண்ணினால் அக்கி நோய் கண்டவரின் தோளில் உடலில் கொஞ்சம் பூசி அனுப்பிவிடுவார்கள். வலியும் வேதனையும் நீங்கி குணமாகும்.
அதாவது பூங்காவின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருளை பன்னீருடன் சேர்த்து குழைத்து அக்கி உள்ள இடங்களில் பூச எரிச்சல் வலி வேதனை குறையும். ஊமத்தை இலை பறித்து வந்து அரைத்து அதனுடன் வெண்ணெய் சேர்த்து கலந்து அக்கியின் மேல் பூசவும். கொப்புளங்கள் அடங்கும், எரிச்சல் வலி குறையும். உணவில் காரம் உப்பு குறைக்கவும். குளிர்ச்சியான உணவுகள் உண்ணவும். வெயிலில் அலையக்கூடாது. குங்கிலிய பற்பம் பத்து கிராம் வாங்கி அதில் ஒரு மொச்சை அளவு எடுத்து வெண்ணெயில் கலந்து காலை மாலை உண்ணவும். ஏழு நாள் தொடர்ந்து மருந்தை உண்ணவும். ஆலம் விழுதை சாம்பலாக்கி தேங்காய் எண்ணெயில் குழைத்து தடவி வர குணமாகும். செம்மரப்பட்டையை தண்ணீர் விட்டு நன்கு அரைத்து உடலில் அக்கி உள்ள இடத்தில் பூசி வந்தால் அக்கி குறையும். வேப்பிலை, மஞ்சள், சந்தனம், வெண்ணெய் ஆகியவற்றை கலந்து அக்கி உள்ள இடங்களில் தடவினால் குறையும். இந்த அக்கி வந்தால் நல்ல மருத்துவம் நாடும்போது கண்டிப்பாக குணம் கிடைக்கும். குறிப்பாக ஹோமியோபதி மருத்துவத்தில் இதுக்கு பல தீர்வுகள் உண்டு. மிக எளிமையாக இனிமையாக தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஹோமியோபதி மருத்துவரிடம் ஹோமியோ மருந்துகள் மூலம் உங்கள் அக்கி பிரச்சனையை முழுமையாக தீர்த்து கொள்ளலாம். இந்த வலி வேதனைகள் எல்லாம் இல்லாமல். வாழ்க வளமுடன்.